இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் நிகழப்போகும் சம்பவங்கள் பற்றி பலரும் தங்களோட கணிப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் பிரிட்டன் தலைநகர் லண்டனைச் சேர்ந்த ஹிப்னோதெரபிஸ்டான நிக்கோலஸ் அஜுலா என்பவர் இந்த ஆண்டில் மூன்றாம் உலகப்போர் நிச்சயமா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல கொரோனா போன்ற பெருந்தொற்று வரப்போகுது, அது லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க போறாங்க அப்படின்னு முன்கூட்டியே கணிச்சு கூறியிருந்தாரு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில கொரோனா தொற்று பரவி உலகம் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவரோட தற்போதைய கணிப்பு முக்கியத்துவம் பெற்று வருது. தற்போது மூன்றாம் உலகப்போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிகழும். இது இரக்கமே இல்லாத ஆண்டா இருக்கும். மதம் மற்றும் தேசியத்தோட பெயரால மக்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வார்கள், அரசியல் படுகொலை நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிக மழை பேரழிவை தரும், வெள்ளமும் இருக்கும். இதனால லட்சக்கணக்கான வீடுகள் வந்து சேதமடையும், கடல் மட்டம் வேகமா உயரும், நீரில் மூழ்கும், பணவீக்கம் அதிகரிக்கும், பிரிட்டன் இளவரசர் வில்லியம் மற்றும் ஹாரி இடையே சமரசம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இவர் கணித்துள்ளதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.